ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இப்போ வந்து பொங்கல் கலெக்ஷன்ஸ் தாம்மா நிறைய பார்த்துட்ருக்கோம். நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. நான் உங்களுக்கு டெய்லி போட்டுட்ருக்கேன் இனிமேட்டு. பாருங்கள், பொங்கல் கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. இது பாருங்கள், இது ப இது பேர் பார்த்தீங்கன்னா முடாய் சில்க்குங்களாம். முடாய் சில்க்குன்னு சொன்னாங்க. கிளாத் வந்து அப்படியே சாஃப்டாக அந்த ரொம்பவே சாஃப்டாக இருக்குதுமா இந்த சாரீஸு. டிசைன் காமிச்சாங்க பாருங்கள், நல்லா ஒரு சாண்டலில் ப்ளூ கலரு, ரொம்ப நல்லா இருந்துச்சு சாரீ. இது வந்து நம்ம போத்தீஸில் என்ட்ரன்ஸ்லேயே பிள்ளையார் பின்னாடியே வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருக்குது இந்த சாரீ. இது எல்லாமே ஆஃபரில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கம்மா நம்ம பொங்கலுக்காக. இது பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்குறாங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எழுநூற்றி பதினஞ்சு ரூபா. அவ்வளோ சாஃப்டாக இருக்குமா நமக்கு. அதிலே பாருங்கள், லைன்ஸ் வந்திருக்கு, பூ டிசைன் வந்திருக்கு. எழுநூற்றி பதினஞ்சு ரூபா. லைன்ஸ்லேயும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த காட்டுறாரு பாருங்க, நல்ல ஒரு மஸ்டர்டும் லைட் எல்லோவும், அதுக்கு பிளாக் கலரில் பல்லு. பல்லுலேயும் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக நமக்கு சக்கரா போட்ட மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ப்ளவுஸு பிளாக்கும் மஸ்டர்டும் கலந்த மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சுமா சாரீஸு. இதெல்லாம் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தராங்க எழுநூற்றி பதினஞ்சுலேருந்து. இதெல்லாம் முடாய் சில்க்குமா நிறைய வச்சுருக்காங்கம்மா. அதாவது கொஞ்சம் டிசைன் வந்து ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி இருக்குமா, எல்லாம் ஒரே மாதிரி இல்லை, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது வந்து கிளாத் ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால அவர் எல்லாமே பிரித்து காட்டல, ஒன்று ரெண்டு பிரித்து காமிச்சார். கொஞ்சம் ந நடு நடுவில் ஒன்று ஒன்று பிரித்து காமிச்சாருமா. மிச்செல்லாம் நான் பார்த்து பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்திருக்கேன் நான். பாருங்கள், இது நல்ல ஒரு பிளாக்கில் வந்து ரெட்டு. இதுவுமே பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும் நமக்கு. அந்த பிக்சரில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் நமக்கு டிசைன்ஸ் வருது. சூப்பராக இருக்குதுமா. இதில் வந்து ஹெவி டிசைன்ஸும் வருதுமா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வருதுமா நமக்கு. ஃபுல்லாக ஹெவியாக டிசைன் வருது பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து உங்களுக்கு எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு அதில் போட்டிருக்காங்க பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுமா. அந்த டிசைன் கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருக்குமா. அதுலேயே உங்களுக்கு லைட் கலர் இருக்குது, கொஞ்சம் டார்க் கலரும் இருக்குது. இது பாருங்கள், நல்லா ஒரு பெரிய பெரிய லைன் போட்ட மாதிரி வந்திருக்கு. ஃபுல்லாகவே உங்களுக்கு லைன் டிசைன்ஸ் வந்திருக்கு. லைனாக உங்களுக்கு ஒவ்வொரு கலருமா பார்ட்டு பார்ட்டாக போட்டு சூப்பராகவே இருந்துச்சுமா இந்த சாரீஸ் எல்லாமே. நான் அதையும் காட்ட சொல்லியிருக்கேன், காட்டுறாரு பாருங்க.
அது பார்த்திங்கன்னா அதாவது ஒரு ரெயின்போ டிசைன்ஸில் வந்து உங்களுக்கு பல்லுவில் கொடுத்துருக்காங்கம்மா. அப்படியே லைன் லைனாக டிசைன் கொடுத்து அப்படியே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. பாடியில் பார்த்திங்கன்னா அங்கங்கே அந்த ஒயிட் கலரில் ஒரு ரவுண்ட் ரவுண்டாக வந்திருக்குமா டிசைன். அது கீழே வந்துரும்னு சொல்லி சொன்னாங்க. கீழே நமக்கு ஃபீல்ஸில் அந்த டிசைன் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சூப்பராக இருந்துச்சுமா இந்த சாரியுமே. நமக்கு கலர் காம்பினேஷன்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் கூட உங்களுக்கு எழுநூற்றி பதினஞ்சுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டுமா. இந்த சாரீ பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுவுமே இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட். இந்த செக்ஷனில் உள்ள சாரீஸ் எல்லாமே இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுமா. ஒவ்வொரு சாரீ வந்து நானூற்றி எண்பத்தஞ்சு இருக்குது, ஒவ்வொரு சாரீ எழுநூற்றி பதினஞ்சு இருக்குது, தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி இருக்குது, ஐநூற்றி ஐநூறு அறநூற்றி நாற்பத்தஞ்சு இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இது பாருங்கள், இதுவுமே பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு டிசைனு. எழுநூற்றி பதினஞ்சு ரூபாய். இது நல்ல ஒரு மெரூனுக்கு வந்து பிளாக் கலரில் டிசைன் கொடுத்துருக்காங்கம்மா. அது மெரூன் கூட சொல்ல முடியாது, நல்ல ஒரு பர்பிள், டார்க் பர்பிளுக்கு அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான்மா இருக்குது இந்த சாரீஸு டிசைன்லாம். முடாய் சில்க்கு போனீங்கன்னா பார்க்க ம மறக்காதீங்க. இதை ஒரு டைம் பாருங்கள், உங்களுக்கு அந்த கிளாத்து அந்த இது பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போங்க. இதெல்லாமே வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் நமக்கு தராங்க. எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள். ஒரே மாதிரி நம்ம எடுக்கணுன்னா கூட ஒரு ரெண்டு இந்த லைன்ஸ் போட்டது டிசைன் வந்து ஒரு ரெண்டு மூணு அப்படியே கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்குமா, அந்த மாதிரியும் வச்சுருக்காங்க. ஹேஸ் பாருங்கள், ஹேஸில் வந்து உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. நிறைய இருக்குமா இந்த லைன் போடுற டிசைன்லேயே வந்து கலர்ஸ் நிறைய இருந்துச்சு உங்களுக்கு. Lavender, white, ash colour, yellow colour, red. இப்போ பொங்கலுக்கு நிறைய டிஸ்கவுண்ட்டு வந்து உங்களுக்கு போட்டுட்ருக்காங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு ஃபாட்லி மாடலில் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பர்ப்புளு, அதாவது பாவாடை தாவணி மாடலில் இருக்குது. எழுநூற்றி பதினஞ்சு ரூபா. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு அதுலேயே இருக்குமா, இது ரன்னிங்லேயே ப்ளவுஸ் இருக்கும். பிங்க்கு பாருங்கள், நல்லா இருந்துச்சு. அந்த பிங்க்கு கலர் கூட ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. ஃபுல்லாகவே இந்த இது ஃபுல்லாகவே இந்த டிசைன் தான் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது நானூற்றி எண்பத்தி அஞ்சு. ஒரு ஒரு சேலையும் ஒரு ஒரு சேலை வந்து உங்களுக்கு எழுநூற்றி பதினஞ்சு, அறநூற்றி நாற்பத்தஞ்சு மாற்றி மாற்றி தாம்மா ரேட்டில் வச்சுருக்காங்க.
இதில் இருந்த டிசைனில் எல்லாத்துலேயும் ஒன்று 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 உங்களுக்கு நான் வந்து காமிச்சிருக்கேம்மா. இது நல்ல ஒரு பிளாக் கலர், பிளாக்கில் வந்து நல்ல ஒரு ரெட் கலரில் தாளம் பூக்கரை போட்ட மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு டிசைனு. இந்த டிசைன் பாருங்கள், இதுக்கு மெரூனில் பாருங்கள், இந்த டிஃப்ரெண்ட்டும் இந்த பொம்மைக்கு போட்ட மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இதுவுமே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. இது கலர் பாருங்களேன், எல்லா கலருமே வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சுமா. இந்த பிங்க்கு பாருங்கள், அந்த பிங்க் கலரும் சூப்பராக இருந்துச்சு. இந்த ஆரஞ்சு பாருங்கம்மா, ஆரஞ்சில் வந்து உங்களுக்கு நல்லா ஒரு எடுப்பாக இருந்துச்சு டிசைனு. இது நல்ல ஒரு பிளாக், பிளாக்குக்கு வந்து ரெட் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு அறநூற்றி நாற்பத்தஞ்சு, அதுலேருந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வருது. இந்த க்ரீன் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி நாப் இருபத்தஞ்சி, அதுலேருந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வருதுமா. ஓகேம்மா, இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கம்மா. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கம்மா. பொம்மை கட்டியிருக்கிற சாரீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே இருந்துச்சு. எல்லாமே இன்ஸ்டாகிராம் சாரீஸ் கட்டியிருக்காங்க. ஓகேம்மா, இதெல்லாம் உங்களுக்கு எல்லா டிஸ் டிசைனும் ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.